ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியோ நம்ம கார்த்திக் வந்து நவீன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாரு. நவீன் கிட்ட சொல்கிறாரு, உனக்கு என்னமோ ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு துர்கா வந்து தப்பான முடிவு எடுத்துட்டாப்பா, ஃபர்ஸ்ட் நீ அவளை போய் பாரு அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு விறுவிறுன்னு துர்கா இருக்கிற ரூமுக்கு தான் போகிறாங்க. துர்கா வந்து நவீனை பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போது நவீன் துர்கா கிட்ட சொல்கிறாங்க, துர்கா எனக்கு எதுவுமே ஆகலை, நீ எதுக்காக இப்படியெல்லாம் தப்பான முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது துர்கா சொல்கிறாங்க, இல்லை ஊருக்குள்ளே நீங்கள் இறந்துட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால தான் என்னால் தாங்க முடியாமல் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நவீன் வந்து துர்கா கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து உங்கள் அம்மா மேலே சந்தேகப்பட்டு உங்கள் அம்மாவை போலீஸில் பிடிச்சி கொடுத்தா, ஆனால் உங்கள் அம்மா எந்த தப்புமே பண்ணலை, அந்த சிவனாண்டியும் சிவனாண்டி சித்தப்பா முத்துவேலும் சேர்ந்து தான் என்னை ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ துர்கா கேட்குறாங்க, அவங்க உங்களை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நவீன் சொல்கிறாங்க, வேணா துர்கா, நீ இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் எதுவும் உன்கிட்ட சொல்ல விரும்பலை, நீ நல்லா வீட்டுக்கு வா, அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் வந்து நவீன் கிட்ட சொல்கிறாங்க, எப்பா நீ முதல்ல ஸ்டேஷனுக்கு வாப்பா, அங்கே நடந்த உண்மையெல்லாம் சொல்லி அத்தையை நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே போயிட்டு சாமுண்டீஸ்வரியை காப்பாற்றுறதுக்காக ஸ்டேஷன் போகிறாங்க. ஸ்டேஷனில் போயிட்டு அங்கே எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நீங்கள் ஜெயிலில் பிடிச்சி வச்சிருக்கீங்கல்ல, எங்கள் சாமுண்டீஸ்வரி அத்தை மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நவீன் சொல்ல, அதை கேட்டால் அந்த அதிகாரி சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட்டு உனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நவீன் வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. என்னைய ஒருத்தவங்க சாமுண்டீஸ்வரி அத்தை கூப்பிட்டதா வர சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நான் அத்தையை பார்க்க போயிருந்தேன். அந்த இடத்துல நான் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து என் தலையிலே அடித்து என்னை தூக்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல அட்டைப்பெட்டிக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்ட இந்த அதிகாரி வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க, என்ன இப்படியெல்லாம் கூட பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் சார், இவங்களோட பொண்ணு தான் இவங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இப்போ அதை வாபஸ் வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம், அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நவீனும் அந்த அதிகாரி கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அத்தை எந்த தப்புமே பண்ணல, தயவு செஞ்சு அவங்கள விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அந்த அதிகாரியும் சரிப்பா அப்போ நான் அவங்க அத்தையை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இங்கே நடந்துட்டு இருக்கிற விஷயம் எல்லாத்தையுமே அங்கே சந்திரகலாவோட ஆள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போது சந்திரகலா கிட்ட போயிட்டு அந்த கான்ஸ்டபிள் கால் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ சந்திரகலாவும் அந்த கால் அட்டன் பண்ணி பேசும்போது அவர் சொன்னதை கேட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. சந்திரகலா கிட்ட அந்த கான்ஸ்டபிள் சொல்கிறாரு, ஏம்மா இங்கே அந்த நவீன் பையன் வந்து எல்லா உண்மையுமே சொல்லிட்டாம்மா, உன் புருஷனும் உன் புருஷனோட சித்தப்பாவும் சேர்ந்து தான் அவனை அடித்து புதைச்சி வச்சதா எல்லாத்தையுமே ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டான், அதனால உங்கள் அக்காவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரகலா வந்து பயங்கரமாக ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அந்த கான்ஸ்டபிள் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டு டிரைவர் ராஜா தான் அவரை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து இங்கே எல்லாத்தையுமே சொல்ல வச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சந்திரகலாக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நல்ல வேளை இப்பயாவது நீங்கள் இந்த விஷயத்த சொன்னீங்களே, உடனே நான் என் புருஷன்கிட்ட சொல்லி அவரை நான் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்திரா வந்து சிவனாண்டிக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
இங்கே பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அந்த டிரைவர் ராஜா எப்படியோ நவீனை தேடி கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டிக்கு சந்திரகலா ஃபோன் பண்ணி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டியும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சந்திரா சொல்கிற, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, நாங்கள் அவனை யாருக்குமே தெரியாமல் தானே புதைச்சி வச்சிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சந்திரா சொல்கிறாங்க, அதான் உங்களுக்கு தெரியுமே அந்த டிரைவரை பற்றி, இனிமேட்டு நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, நீங்கள் ரெண்டு பேருமே முதல்ல எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த டிரைவர் வந்து அந்த அதிகாரிங்க கிட்ட சொல்லி உங்களை ஜெயிலில் போடாமல் விட மாட்டான், நீங்கள் எப்படியாவது தப்பிச்சு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சிவனாண்டி கிட்டையும் முத்துவேல் கிட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருமே அலறடிச்சுட்டு ஓடுறாங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி நவீனை தான் பார்க்குறாங்க. சரி, நம்ம மாப்பிள்ளை நல்லவனாக தான் இருக்கானே, இந்நேரம் அவன் நினச்சிருந்தா என் மேலே இருக்கிற கோவத்துக்கு எங்கள் அத்தை தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், நான் வாழ்நாள் முழுக்க இந்த ஜெயிலில் இருந்திருக்க வேண்டியதான், ஆனால் அவன் என்னைய காப்பாற்றணுன்ற நோக்கத்தோட தான் இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுற மாதிரி காட்டுறாங்க. அப்போது நவீன் வந்து கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து அத்தை அப்படிங்கிற மாதிரி கூப்பிடும்போது அங்கே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ராஜா நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா பக்கம் தான் பேசுகிறாங்க. அப்போ மயில் வந்து நவீனை தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, ஏப்பா இப்போதான்ப்பா அவங்க மனசு கொஞ்சமாவது இறங்குது, இந்த நேரத்தில் நீ அட்வான்டேஜ் எடுக்கிறேன்னு எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து நவீன் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ கார்த்திகிட்ட வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன ராஜா நடந்தது, சிவனாண்டி இந்த அளவுக்கும் போவானா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கார்த்தி வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஆமாத்த, உங்களை பழி வாங்கணுன்ற எண்ணத்துல தான் நவீனை வந்து அவங்க டார்கெட்டாக எடுத்திருக்காங்க, நவீனை கடத்தி புதைச்சி வச்சுட்டு அந்த பழியை உங்க மேலே போட்டு தான் இப்போ ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, உங்களை பழி வாங்கணுன்ற எண்ணத்துல தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி செம்ம கோவப்படுறாங்க. சரி மாப்பிள்ள நம்ம வீட்டுக்கு போகலாம், முதல்ல நம்ம துர்காவை போய் பார்க்கலாம், துர்கா வேற நவீனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் வேற தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கா, அவளை போய் நான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கார்ல ஏறுறாங்க. அப்போ எல்லாருமே கார்ல ஏறும்போது நவீன் மட்டும் தனியா இருக்காங்க. அப்போ மயில் வந்து சொல்றாங்க, அத்தை நவீன் மட்டும் பாவம் தனியா நிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி அப்படி ராஜா கிட்ட சொல்றாங்க, அவனையும் வந்து வண்டியில ஏற சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம நவீன் சந்தோஷமா வண்டியில வந்து ஏறுறாங்க. எது எப்படியோ இந்த நவீனோட கடத்தல் சீன் வந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமாவது சீரியல் கொஞ்சம் விறுவிறுப்பாக கொண்டு போனா நல்லா இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.